ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 77வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு 70 நாளோட காத்திருப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக இந்த 70 நாள் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சீசனில் நம்ம எப்போ இந்த விதை வாங்கி போட்டாலுமே இது வளருமா, இது காய் காய்க்குமா, இது எப்போ பார்க்கலாம் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டோடவே இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம், ரொம்பவே ஃபஸ்ட் டைம் இந்த கொடி வந்து நல்லா படர்ந்ததை பார்த்தேன். அதுக்கப்புறமா இதை பூக்களுமே வந்துட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பூக்களுமே பார்த்துட்டேன். ஸோ அடுத்ததாக என்ன, பிஞ்சு தானே, இங்கே பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிஞ்சு இது, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸ்லேயும் வீடியோஸ்லேயும் வந்து பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து ஆசையாக இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம ட்ரை பண்ணுறது, எப்படி வளரும், எப்படி நம்ம எப்படி வளர்க்குறது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்லேயே இருந்துச்சு. நம்ம போட்டால் அது வந்து சரியாக ஈல்டு வர மாட்டேங்குது, சரியாக வந்து வளர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இதுலேயே இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த பிஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வந்துட்டு கார்டனிங் பண்ணுறதோட சக்ஸஸ் இதுதான். ஸோ இது வந்து நல்லா காய் திரண்டு வருதோ இல்லையோ, ஆனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம். ஸோ ஓரளவுக்கு பூக்கள் வச்சு அந்த பூக்கள் பிஞ்சும் பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இது வந்து நல்லா காய் திரண்டு வரும்போது ஹார்வெஸ்ட் பண்ணும்போது காமிக்கிறேன். ஸோ இந்த கொடியை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து கொடி வந்து வளர்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குது, சரிங்களா? இந்த சிறகவரை வந்துட்டு வளர்கிறதுக்கு தான் டைம் எடுக்குது. கரெக்டாக இந்த பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா டிசம்பர் 15க்கு மேலே தான் வந்து நல்ல பனி இருக்கும்போது தான் வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது. ஸோ பூக்கள் வச்சுது அப்படின்னா அவ்வளோதான், சட்டு சட்டு சட்டுன்னு பிஞ்சுகள் பிடிச்சிருது, காய் வந்துடுது. அது இல்லாமல் இந்த காயை பொறுத்தளவில் கொத்து கொத்தாக தான் பிடிக்குது. ஸோ நமக்கு வந்து தட்டைக்காயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 2 காய் பிடிக்கும், அதுக்கப்புறமா அடுத்த கணுவில் 2 காய் பிடிக்கும். ஆனால் இது இல்லை, இது இப்படி இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், ஒரே நிமிஷம். இப்போது இந்த கணுவில் வந்து பூக்கள் பிடிச்சிருக்கா? ஸோ கொத்தா 3 பூக்கள், அதே மாதிரி கொத்து கொத்தாக தான் 3 பூக்கள் 4 பூக்கள் வந்துட்டு ஒட்டுக்கா கொத்து பிடிக்குது. இங்கே பாருங்க. ஸோ வந்துட்டு இது வந்து டைம் எடுத்துக்கிட்டாலுமே நல்ல ஈல்டு தர மாதிரியான ஒரு வெரைட்டியாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு எப்படி ஹார்வெஸ்ட் வருது அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அடுத்து இங்கே பாருங்கள், நம்மளோட தவசிக்கீரை, மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வந்துட்டு நம்ம போன ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு அடி, ஒரு முக்கால் அடிக்கு வந்துட்டு குச்சி கிடச்சிதுன்னா அந்த குச்சியவே வந்து உடச்சி பதியம் வச்சோம். ஒரு 10-20 நாள் இருக்குன்னு வைங்களேன். ஸோ வந்துட்டு புது கிளை வந்து துளிர்த்து வந்திருக்கு. இங்கேயும் வந்துட்டு புதுசாக துளிர் இருக்குது. ஸோ இந்த பனிக்காலம் வந்துட்டு எதை வச்சாலுமே நமக்கு வந்துட்டு செடியாக வந்துடும். ஸோ வந்துட்டு எதை பதியம் போடணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த இனி ஒரு வாரம் டைம் இருக்கு இல்லையா, நமக்கு ஜான்வரி ஃபஸ்ட்டில் கூட கொஞ்சம் பனி இருக்கும். ஸோ அந்த டைமில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பனிக்காலம் வந்துட்டு நம்ம எதை வச்சாலுமே வந்துட்டு நல்லாவே வளர ஆரம்பிச்சிருங்க. ஏதாவது வைக்கணும், ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நாளாக ஏதாவது புதுசாக பதியம் போட்டு வளர்க்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சீசன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் நமக்கு தெரியும். இது ரிசல்ட் தெரியும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த கிழங்கு வகைகள்லாம் வந்து வைக்கணும் அப்படின்னா நமக்கு பொங்கல் டைம்லேயே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நிறைய விதைக்கிழங்குகள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டு கரெக்டாக அந்த பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி போல் நீங்கள் வந்து பதியம் வச்சுருங்க. அடுத்த இயருக்கு வந்துட்டு அடுத்த வருஷம் நம்ம ஈல்டு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.